எனக்கு கணக்கு பாடம் வரல, என்னால் பேச முடியல, எனக்கு ஞாபகம் இல்லை, மறந்துடுறேன். அதை விளக்கத்துக்காக தான் இந்த எபிசோட் நான் போடுறேன். ரெண்டு விதமான பிலீஃப் சிஸ்டம் இருக்குங்க. நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க, பிலீஃப். ஒன்று Limiting Belief, ஒன்று Driving Belief. என் அன்பார்ந்தவர்களே, நானும் ராதா மேடமும் எங்களுடைய மென்டரிங் வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு இல்லை பள்ளிக்கூடங்களில் போகும்பொழுது இல்லை எங்களுடைய 30 ஆண்டுகள் கல்வி சேவையில் ரெண்டு விதமான மாணவர்களை நாங்கள் பார்த்தோம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளோடு நான் ஆரம்பிக்கிறேன். ஒரு கார் இருக்குது, அந்த காரில் ஆக்சிலேட்டர் இருக்குது, பிரேக் இருக்குது. ஆக்சிலேட்டரை அமைக்கினா வண்டி வேகமாக போகும், பிரேக்கை பிடிச்சா வண்டி நின்றுடும். கார்லெல்லாம் ஒரு ஹேண்ட் பிரேக் கூட இருக்குது. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஹேண்ட் பிரேக்கை போட்டுட்டு பிரேக் அழுத்திக்கிட்டு என்ன தான் நீங்கள் ஆக்சிலேட்டர் அமைக்கினாலும் வண்டி போகாது. அப்படியே போனாலும் it will affect the engine. ஆனால் வண்டி நல்ல வண்டி தான், நல்ல இன்ஜின் தான், பவர்ஃபுல் இன்ஜின் தான், பெட்ரோல் இருக்குது, உங்களுக்கு வண்டி ஓட்ட தெரியும், சாலையும் ஃப்ரீயாக தான் இருக்குது. ஆனால் இந்த பிரேக்கை மாத்திரம் விட மாட்டேன்றீங்க. அது மாதிரி நிலையில் தான் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இன்றைக்கி இருக்காங்க. என்ன சொல்கிறாங்க மென்டரிங்லன்னா, எனக்கு கணக்கு பாடம் வரல, என்னால் பேச முடியல, எனக்கு ஞாபகம் இல்லை, மறந்துடுறேன். அதை விளக்கத்துக்காக தான் இந்த எபிசோட் நான் போடுறேன். இந்த எபிசோட் மற்றவங்களுக்கு எல்லாருமே பயனுள்ளதாக இருக்குன்னா உடனே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரெண்டு விதமான பிலீஃப் சிஸ்டம் இருக்குங்க. நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க, பிலீஃப். ஒன்று Limiting Belief, ஒன்று Driving Belief. Limiting பிலீஃப்ன்றது நம்ம சொன்ன அந்த பிரேக் ஆட்டம். டிரைவிங் பிலீஃப் அப்படின்றது நம்ம ஆக்சிலேட்டர் ஆட்டம். Limiting Belief நமக்கு அதிகமாக இருந்ததுன்னா நம்ம வேலையில் ஒரு எஃபர்ட் எடுக்க மாட்டோம், ஏதோ தடையாகவே இருக்கும். டிரைவிங் பிலீஃப் மூலமாக நம்ம உந்தப்பட்டோமானால் தற்காலிகமாக ஏற்படக்கூடிய தடைகளை கூட வென்று நம்மளால் முன்னுக்கு வர முடியும். இப்போ நான் 5 விதமான Limiting Belief, அதை எப்படி டிரைவிங் பிலீஃபாக மாற்றணும்னு சுருக்கமாக சொல்கிறேன். ஒன்று, I cannot remember anything அப்படி உள்ள ஒரு இன்னர் டைலாகே ஓடிக்கிட்டே இருக்குது. அந்த இன்னர் டைலாகை எப்படி மாற்றணும் அப்படின்னா, if I take enough effort I can remember anything.
நான் அடிக்கடி சொல்லுவது உண்டு, repetition is a mother of skill. எனக்கு எதுவுமே ஞாபகம் இருக்காதுன்ற பதில் நான் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணனா என்னால் எதையுமே ரிமெம்பர் பண்ண முடியும், ஞாபகப்படுத்த முடியும். இரண்டாவது, I am weak in maths or chemistry or physics தானே, அது Limiting Belief. அது டிரைவிங் பிலீஃபாக மாற்றணும் அப்படின்னா, I can master mathematics or I can master physics, chemistry by focused work. இந்த இன்னர் டயலாகை நம்ம மாற்றணும் குழந்தைகள்கிட்ட. எப்பப்பெல்லாம் இதை சொல்கிறாங்களோ நம்ம மாற்றணும். மூணாவது, I'm an average student or below average student என்ற ஒரு இன்னர் டயலாக். அது எப்படி மாற்றணும்னா, I can become the best student by studying in a focused way. Best student என்னால் ஆக முடியும், நான் பண்ண வேண்டியதெல்லாம் இன்னும் ஃபோக்கஸ்டாக ஹார்ட் ஒர்க் பண்ணணும். எப்பெல்லாம் ஒரு ஸ்டூடெண்ட்டு நான் ஆவரேஜு, நான் அவ்வளோ மார்க் வாங்கணும்னு சொல்கிறாங்களோ உடனே அவங்களை கரெக்ட் பண்ணணும். அது டீச்சராக இருக்கட்டும், இல்லை பெற்றோர்களாக இருக்கட்டும். நாலாவது, even though I work very hard, I am not able to score mark. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்கிறேன் சார், மார்க் மாத்திரம் வரல சார். அப்படி சொல்லும்பொழுதெல்லாம், அப்படி மனசில் அந்த வார்த்தைகள் வரும்பொழுதெல்லாம் அது எப்படி மாற்றணும்னா, maybe I have to change my method of study. ஒருவேளை நான் படிக்கும் விதத்தில் மாற்றங்களை கொண்டு வரணும் போல் இருக்குது, அது மாதிரி கொண்டு வந்தால் என்னாலையும் அதிக மார்க் வாங்க முடியும். அஞ்சாவது, I am not fluent in English sir. எங்கன்னா பேச சொல்ல பயமாக இருக்குது சார், கால்லாம் நடுக்குது சார், மேடை ஏறி பேசுறதுக்கு பயமாக இருக்குது சார், கிளாஸில் கேள்வி கேட்குறதுக்கு பயமாக இருக்குது சார். அது எப்படி மாற்றணும்னா, by proper practice I can speak good English. பயிற்சி எடுத்து என்னாலையும் நன்றாக இங்கிலீஷ் பேச முடியும். இப்போ நான் சொன்னதை நீ எழுதிக்கோங்க, மறுபடியும் ரீவைண்ட் பண்ணி எழுதிக்கோங்க. எப்பெல்லாம் இது போன்ற வார்த்தைகள் உங்கள் குழந்தைகள் மனசில் வருதோ, வெளியில் வருதோ, அப்போல்லாம் கரெக்ட் பண்ணுங்கள். இந்த லிமிட்டிங் பிலீஃபை இந்த டிரைவிங் பிலீஃபை வச்சு தான் நியூட்ரலைஸ் பண்ணணும். அப்படி பண்ணாங்களன்னா கண்டிப்பாக குழந்தைகளால் தற்காலிகமாக ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைகள்லேருந்து குழந்தைகள் கண்டிப்பாக வெளிவர முடியும். வானமே எல்லை அறக்கட்டளை மூலமாக இந்த பதிவுகளை நான் ஏற்றுறோம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லிங்க் பண்ணுங்கள். மேலே ஒரு நம்பர் போகுது, வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு படிப்பு சம்மந்தப்பட்டு உங்களுக்கு பிரச்சனைகள் எதனா இருந்ததுன்னா ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. அடுத்த எபிசோடில் கவர் பண்ணுறோம். All the best.